அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru.
நான் Mayu.
So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். காரணம் என்னென்னா, நேற்று காணொளி போட முடியலை. ஏன்னா ரெண்டு பேருக்குமே உடல்நிலை சரியில்லாம போயிடுச்சு. அண்ட் Mayu-க்கு இன்னுமே இயலாமல் இருக்குது. ஸோ அவர் அதான் சொல்லிட்டாரு, Thiru நான் வீடியோக்கு வரல, நான் வீடியோக்கு பின்னாடி நின்று நிற்கிறேன், என்ன என்னால் இப்படி பார்க்க முடியாமல் இருக்குன்னு. ஸோ இன்றைக்கி என்ன காணொலி பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட காணொலி பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தருவேன்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். எல்லாரும் ஆர்வமாக இருக்கீங்க, என்னென்னா வீடை காட்டுங்க, ஹோம் டூரை காட்டுங்கன்னு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கும் காட்டணும்னு தான் ஆசை, என்னம்மா எங்களுக்கு காட்டணும்னு தான் ஆசை.
ம்
பிரச்சனை என்னென்னா, இன்னும் நீங்களே சொல்லிடுங்களேன்.
ஒழுங்கா ஒரு வேலையை முடியல.
யா, அதாவது டை
நான் இதுக்காக தான் ஹாலிடே எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த ஹாலிடேக்குள்ள தான் எல்லா வேலையும் செய்யணும்.
எக்ஸாக்ட்லி எனக்கு வந்து ஹாலிடே ஸ்டார்ட் ஆயிருச்சு. Mayu-க்கு வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து தான் ஹாலிடே, ஸ்கூல் ஹாலிடேக்கு தான் அவர் எடுத்தார். ஸோ ஹாலிடே ஸ்டார்ட் ஆனால் நிறைய வேலை இருக்குது, டயர்டாக இருக்குது, நினச்சி கூட பார்க்குற அளவுக்கு வேலை இருக்குது. என்னென்னா டைல்ஸ் எல்லாத்தையும் வந்து இன்னும் வரலை, மேபி மழையால் டிலே ஆகுது தெரியாது. என்ன மயு, லாஸ்ட் வீக் வர வேண்டிய டைல்ஸ் இன்னும் வரலை.
ம்
ஸோ எல்லாம் நினைப்பீங்க எதுக்கு டைல்ஸ் அப்படின்னு. டைல்ஸ் வந்து கிச்சனுக்கு, கொரிடாருக்கு அண்ட் பாத்ரூமுக்கு நாங்கள் தான் டைல்ஸ் பதிக்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் முக்கியமாக முக்கியமாக இந்த காணொலி எடுக்கும்போது எனக்கு வந்து என்ன சொல்கிறது, லைக் கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. எதுக்குன்னா நான் சொல்ல வேண்டிய விஷயம் இதுக்குள்ளே இருக்குது. என்னடா ஆகும்னா எப்போ பார்த்தாலும் ஒயிட் கலர் என்வலப்போட சுற்றிக்கிட்டு இருக்கே ஒன்று யோசிப்பீங்க. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு அந்த உண்மையான குட் நியூஸை நாங்கள் ரிவீல் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் அந்த குட் நியூஸை சொல்கிறதுக்கு முன்னாடி எங்களோட உறவுகளுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிட்டு நாங்கள் இந்த குட் நியூஸை உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த குட் நியூஸ் சொல்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். எல்லாரும் யோசிப்பாங்க என்ன மயோ அப்படி என்னதான் குட் நியூஸ்னு.
யா
அதாவது நான் சொல்லியிருக்கேன், சில பேருக்கு அது குட் நியூஸாக இருக்கலாம், சில பேருக்கு அது குட் நியூஸ் இல்லாமலும் இருக்கலாம். பட் எங்களுக்கு உங்களோட ஆதரவு அப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்கு இந்த ஒரு குட் நியூஸ். ஆக்சுவலி இதுதான் உண்மையான குட் நியூஸ். வீடு வந்து குட் நியூஸ்ன்றது எங்களுக்கான குட் நியூஸ் தான். பட் அது வந்து எங்களுக்கு அமைஞ்சிருச்சு. அதை பற்றி மயு கொஞ்சம் சொல்லுவார்.
யா அது திடீர்னு ஒரு மூன்று கிலோ மேலே அமைஞ்சது தான் அந்த வீட்டு விஷயம். அந்த குட் நியூஸ் வந்ததோட இதுவும் ஒரு குட் நியூஸாக வந்துட்டு அப்போ நாங்கள் திருநச்சா ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கலாம் வந்து ரெண்டு குட் நியூஸாக போட்டுட்டா.
Yeah, good news up.
Sorry, மன்னிச்சிருங்க, உடம்புல சரியில்லை, இருமல் வரும் அடிக்கடி. வேறு என்ன, வீட்டு வேலையில் போய் கொண்டிருக்குது. கொஞ்சம் லைட்டாக காட்டுறோம்.
இப்
செட்டியும் சோஃபா செட்டியும் டிவிங்க தான் போய் ஹோலுக்குள்ளே கொண்டு வந்து வச்சிருக்கிறோம்.
அது நே முந்த நைட் காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று வந்து நான் போடணும்னு நினைச்சும் என்னால் ஏலாம் போயிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லை, சின்னவாக்கும் உடம்பு ஏலாம் போயிடுச்சு. ஸோ அவாக்கு வந்து தெரியும் சின்னவங்களுக்கு உடம்பு ஏலாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னா அவங்க கூட இருக்கணும். அண்ட் இந்த வீக்கும் எங்களுக்கு பயங்கர பிஸி. காரணம் என்னென்னா, சாட்டர்டே வந்து என்னோட கசினோட வெட்டிங். ஸோ அது இங்கே இருந்து ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் வந்து அவே, லைக் அது வந்து ஸ்விஸ் ஃப்ரான்ஸில் இருக்குது, ஸ்விஸ் ஃப்ரெஞ்ச் காலனி, ஸ்விஸ்ஸில் இருக்கிற ஃப்ரெஞ்ச் காலனியில் இருக்குது. ஸோ அங்கேயும் போகணும், அந்த பிஸி, இது நிறைய வேலை இருக்குது. But we will do it, we can do it, we will do it. சரி Thiru, ரொம்ப பேசாமல் அந்த குட் நியூஸை எடுங்கன்னு காமிக்கிறேன். இதை கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க, வெயிட் பண்ணுங்க. அட்ரஸ் எல்லாத்தையும் ஒழிச்சு தான் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, எங்க இருந்து வந்திருக்கு மயோ இந்த லெட்டர்?
கூகுளில்
கூகுள். ஓகே, அதாவது லாஸ்ட் சாட்டர்டே வரையில் அந்த காணொலி, மண்டே வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். மண்டே வந்த காணொலியில நான் சொல்றேன், கையில இருக்கு காமிக்க முடியலையேன்னு. சீரியஸா எனக்கு இது அம்மா வந்து சாட்டர்டே கொண்டு வந்து கொடுத்தாங்க. இன்னைக்கு எங்களோட சேனல் ஓப்பன் பண்ணி two months, exactly two months ஆகுது. இந்த டூ மந்த்ஸ்ல உங்களுக்கு உங்களோட இந்த குட் நியூஸை ஷேர் பண்றதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். அதாவது இந்த லெட்டரை என்கிட்ட அம்மா கொண்டு வந்து தரும்போது வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்ச, ஆனா கார்ல இருந்தனால தெரியல.
யா, இல்லைன்னா சைட் கதவுக்கு திறந்து குதிச்சிருப்பீங்க.
எஸ்,
லொக் போட்டிருந்தபடியே தப்பிட்டீங்க.
ஆமா. ஏன்னா என்ன சொல்றது, இப்ப வந்து இந்த விஷயம் நடந்ததுக்கு காரணம் எல்லாமே நீங்க தான். நீங்க வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவா இருக்கீங்க, இந்த எங்களோட உறவா இருக்கீங்கன்ட்டு ஒரு எனக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் இது தருது. ஸோ என்னன்னா, Mayu-க்கும் எனக்கும் தான் இந்த விஷயம் இது வரைக்கும் தெரியும். ஸோ நாங்கள் என்னன்னு சொல்கிறோம், Thiru on Tour சேனலோட மொனிடேஷன் ஒன்றாயிருச்சு. அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். ஸோ அதுக்கு காரணம் எங்களோட உறவாகிய நீங்கள். இன்னைக்கு டூ மந்த்ஸ் எக்ஸாக்ட்லி ஓப்பன் பண்ணி இந்த குட் நியூஸை உங்களோட ஷேர் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பெருசாக பிளான் பண்ணோம், ஆனால் என்ன பிரச்சனைனா இந்த வீடுனால தான் இப்படி போகுது, இப்படி சொல்ல வேண்டிய வந்துச்சு. என்ன மயோ?
யா, அதோட உறவுகளாகிய உங்களுக்கு, நண்பர்களாகிய உங்களுக்கும், எங்களுடைய காணொலியை பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் மிக்க மிக்க நன்றிகள். இந்த ஒரு நல்ல நாளில் முகத்தை பற்றி கதைக்கலாம் வரைக்கும் எனக்கு என்ன முகத்தை பார்க்கல, அப்படி வீங்கி போயிட்டு தடிமன் காய்ச்சல், மூக்காலையும் தடிமன் வாயாலையும் சளி வந்து கொண்டே இருக்குது. அப்போ ஒன்றும் செய்யலாது. வெதரும் அப்படி இப்போ இங்கே. அதான் சொல்லிக் கொடுக்குறேன். அனைத்து உறவுகளுக்கும் மிக்க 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 நன்றிகள். உங்களால் தான் நாங்கள் உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்போ இருக்கணும். எங்களோட சேனல் மேலே வளர்கிறதுக்கு உங்களோட ஆதரவு எப்பயும் கிடைக்கணும். நீங்கள் இப்போதைக்கு தந்த ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்குது.
மீண்டும் கண்டிப்பா அவங்க எங்களுக்கு ஆதரவு தந்துட்டு இருப்பாங்க.
இந்த ஆதரவு எங்களுக்கு எப்பயும் கிடைக்கும் வந்து கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். அதே மாதிரி நீங்களும் எல்லாரும் சந்தோஷமாக சுகமாக இருக்கணும்ன்றதையும் சொல்லிக்கொள்கிறோம்.
அண்ட் இப்போ நவராத்திரி மூணாவது நாள். ஸோ ப்ளூ தான் இன்னைக்கு போடணும்னு வியாவன்னு சொன்னா, அம்மா இன்னைக்கு மூணாவது நாள் நவராத்திரி, அப்போ இன்னைக்கு கலர் வந்து ப்ளூன்னு. நான் சீரியஸாக எதிர்பார்க்கல, ப்ளூ எடுத்து போட்டேன். போட்டதும் வியா சொன்னதும் ஓ ஓகே, எனக்கு ஒரு சைன் மாதிரி வந்துச்சு. என்னன்னா குட் நியூஸ் வந்து இன்னைக்கு ஷேர் பண்றது, டூ மந்த்ஸ் ஆகுது சேனல் ஓப்பன் பண்ணி. ஸோ எல்லாம் ஒரு சைன் மாதிரியே கிடைச்சிருச்சு. அண்ட் இதே அதே மாதிரி தான் அந்த குட் நியூஸ் நாங்கள் ஒன்று ஷேர் பண்ணோம் தானே, அது வந்து திடீர்னு வந்து ஒரு குட் நியூஸ் தான். எல்லாமே திடீர் திடீர்னு அமைஞ்சது. ஸோ கடவுள் வந்து கண்டிப்பா எங்க கூட எப்பவும் இருப்பாருன்னு நாங்க நம்புறோம். உங்க கூடயும் அவர் வந்து உங்களையும் அதாவது உங்களுக்காகவும் நாங்க கண்டிப்பா ப்ரே பண்ணுவோம். அண்ட் உலகத்துல இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நாங்க ஆசைப்படுறோம். கண்டிப்பா அது ஒரு காலத்துல நடக்கும்னு நம்புறோம். அண்ட் என்னத்தை சொல்றது, எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை. கண்டிப்பா ஸோ உலகத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நாங்களும் வேண்டிக் கொள்றோம். அண்ட் இன்னொன்று வந்து என்ன சொல்றது, சில பேருக்கு யோசிக்கலாம் இதே Thiru நீங்கள் ஷேர் பண்றீங்கன்னு. இல்லை, நான் ஷேர் பண்ண வேண்டிய ஒரு என்னோட பர்சனல் ஆசை என்ன மாதிரி இது.
யா
ஸோ ஃபைனலி கூகுள்கிட்ட இருந்து லெட்டர் வந்துருச்சு. நாங்கள் இந்த சேனல் ஓப்பன் பண்ணும்போது நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் எல்லாம் இந்த சேனல் ஏன் ஓப்பன் பண்ணுறீங்க, ஞாபகம் இருக்கா மயோ?
ம்
ஸோ நாங்கள் சொன்னோம் இல்லை நாங்கள் செய்வோம்னு. எல்லாரும் கேட்டாங்க ஒவ்வொரு நாளும் உங்களால் வீடியோ போட முடியுமான்னு. கண்டிப்பாக முடியும். அதாவது வேலை இருக்குதான், இல்லைன்னு இல்லை. பட் ஒர்க் பண்ணாலும் ஒரு விஷயம் ஒன்று நாங்கள் நினைச்சோன்னா கண்டிப்பாக அது முடியும்னு இல்லை, முடியாதுன்னு இல்லை. இதுக்கு மயு ஏதாச்சும் சொல்லுவார்.
முடியும்னு முடியுமென்று முடிவு எடுத்து இறங்கிட்டா அது வேலை செஞ்சு தான் முடிக்கணும்.
அண்ட் ஆஃப் கோர்ஸ் நான் ஃபர்ஸ்ட் என்னோட சப்போர்ட்டர், என்னோட பேக் ஸ்ட்ரென்த் ஆகிய மயூக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா நான் வந்து அவருக்கு சாட்டர்டே மட்டும்தான் லீவு. பட் அந்த லீவில் நான் எழுப்பி வாங்கப்பா வீடியோ போயிட்டு எடுப்போம், வாங்க கண்டென்ட் எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும், பிளாக் எடுக்கணும்னு சொல்லும்போது சொல்லுவார், ப்ளீஸ் Thiru ஒரு பத்து நிமிஷம் தூங்க விடு Thiru, நான் நைட்டு மூணு மணிக்கு தான் வந்தேன்னு. அப்படி இருந்துட்டும் சொல்லுவார், சரி வாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து நான் மட்டும் எடிட் பண்ணுறது கிடையாது, மயூ தான் எடிட் பண்ணுறாரு. அந்த ஒர்க்கையும் அவரும் எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஷேர் பண்ணி செய்யறதுனால எனக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியல. மயு சொன்னார், அவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கால் பண்ணி கேட்டாங்கன்னா, எப்படி அண்ணா நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு விளாக்கும் எடுத்துக்கிட்டு, அதாவது இங்கேயே நூறு வீதம் கொடுத்துட்டு ஒர்க்லேயும் நூறு வீதம் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு. அதாவது உங்களோட ஒவ்வொரு ஆதரவையும் கமெண்ட்ஸையும் பார்க்கும்போது எங்களுக்கு செய்யணும்னு ஒரு ஊக்கம் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு அப்படித்தான், மயுக்கு.
யா
ஸோ அண்ட் இன்னொன்று, மயுக்கு ஃபேன்ஸ் கிளப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதான் அவர் கேட்டார், எவனியா அது அப்படி ஓப்பன் பண்ணது? நாங்கள் வந்து பெரிய ஆளுங்க கிடையாது, நாங்களும் உங்களை மாதிரி ப்ராப்ளம் உங்களை மாதிரி சாதாரண மக்கள் தான்.
சரி
அண்ட் உங்களை ஒருத்தவங்க தான் நாங்களும். எங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இப்போவும் எங்கள் கூட வந்து பேசலாம். நாங்கள் பெரிய ஆளுங்க கிடையாது. சில பேர் பார்ப்பாங்க, சிரிப்பாங்க. நாங்கள் போயிட்டு பேச முடியாத நிலைமையில இருப்போம். ஏன்னா நாங்கள் போயிட்டு சொல்ல முடியாது நாங்கள் தான் யூடியூபர்னு. நீங்களா வந்து எங்க கூட பேசுனீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் பேசுவோம். ஏன்னா யூடியூபர்ன்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அண்ட் என்ன, எங்கே போனாலும் கேமரா எடுத்துட்டு வருவோம், அது ஒன்று.
ஒன்று சொல்லிக்கொள்ளணும், இன்னும் சுவிஸில் சுற்றி காட்ட வேண்டிய கடங்கள் கணக்கு இருக்குது.
ஏ
எங்களுக்கு முடியலாம் போனால் இந்த ஒரு மாதம் அது வீட்டு விஷயங்கள், வீடு மாறுறது, வேலை இதுகள். நாங்கள் லீவ் எடுத்ததே ரெண்டு கிழமையிலேயே சில இடங்கள் கனடத்தை காட்டலாம் வேண்டாம், ஆனால் காட்ட முடியாமல் போயிட்டுது. ஆனால் சனிக்கிழமையிலையோ இல்லை கிழமையில வாழ் ஒரு நாள் லீவுலையோ நாங்கள் எடுத்து எடுத்து உங்களுக்கு சுவிஸில் இருக்கிற இடங்களை சுற்றி வடிவாக காட்டுவோம். அதுக்காக தான் நாங்கள் சேனல் ஏற்றிருந்தோம். ஏன்னா கன பேர் சுவிஸுக்கு வேறு ஆசைப்படுகிறோம், ஆனால் வந்து கொள்ள இல்லாத. ஆனால் சுவிஸில் எவ்வளோ வடிவான இடங்கள் இருக்குன்னு சுவிஸில் இருக்கிற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சில ஆட்கள் தெரியாத ஆட்களும் இருப்பினும் எங்களோட காணொலியும் அதில் பார்க்கலாம் உண்டு. இனிமேலும் வார காணொலிகளில் இன்னொரு கிழமைக்கு பிறகு வார காணொலியில் நீங்கள் வித்தியாசம் வித்தியாசமான இடங்கள் பார்க்கலாம். அதை நாங்கள் கூட்டின்னு போய் எங்களோட சேர்ந்து நீங்களும் ரசிக்கலாம் காணொலியில்.
யா மயு சொன்ன மாதிரி தான். ஆக்சுவலி இந்த இந்த ஹாலிடேல நாங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போக வந்தோம் நாங்கள். அதாவது எந்த நாடுன்னு நான் சொல்ல வரல, பட் இந்த வீடு அமைஞ்சனால எங்களுக்கு நாங்கள் உடனே யோசித்தோம், சரி வீடை ஃபுல்லாக செட் பண்ணுவோம். செட் பண்ணிட்டு எங்களுக்கு கண்டிப்பாக டைம்ஸ் கிடைக்கும். டைம் கிடைக்கும்போது நாங்கள் போன வெளிநாட்டு டூர் வந்து கேன்சல் ஆயிருச்சு. இங்கே எங்கேயும் எல்லா இடத்துக்கும் போகலாம்னு. ஏன்னா சம்மருக்கு நிறைய பேர் மோஸ்ட்லி எல்லா நாடும் ஒரே மாதிரி இருக்கும். ஆஃப்கோர்ஸ் சுவிட்சர்லாந்து வந்து வேறு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது அதாவது இலை உதிர் காலத்தில் சரி, வின்டரில் சரி, சுவிட்சர்லாந்து வேற ஒரு லெவலாக இருக்கும். அதாவது அது வந்து அது ஒரு தனி பியூட்டி, சரியா? அந்த பியூட்டியை நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறோம். ஸோ இன்னைக்கு இந்த காணொலியை இப்போ முடிச்சுக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு காணொலி உங்களுடன் சந்தி
குட் நைட் சொல்லி குட் நைட் சொல்லிட்டோம், குட் நியூஸும் சொல்லிட்டோம்.
<laughs> குட் நைட்னு சொல்லிட்டோம், குட் நியூஸ் சொல்லிட்டோம். ஸோ இன்னைக்கு உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் Thiru.
உங்கள் Mayu,
Bye and thank you. Bye.
Bye bye.